ரோடு அந்து அந்த நாள் எனக்கு போடுவேன். ஒரு புள்ள நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் குத்துவேன். குழந்தை இல்லாத பாட்டிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க குடத்துல பாலை சின்ன சின்ன குடம் வாங்கி குத்துவாங்க. அது இல்லாத சுமப்பேன். அப்படியெல்லாம் இருந்துவேன். இன்னைக்கு ஆண்டவர் சுமக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஆண்டவர் பார். தேவன் தனக்கு தெரிந்து கொண்டவர்கள் தான் பார்ப்பார். யாருக்கு இஷ்டமானவர்களை தான் கூப்பிடுவாரு. அது போல நீ அறியாத எட்டாவது பெரிய காரியம் செய்யறத யாரை கூப்பிடணும்? ஆண்டவரை கூப்பிடணும். அல்லேலூயா. எப்படி கூப்பிட வேண்டும்? அதுதான் கேள்வி. நீங்க எப்படி கூப்பிடுவீங்க? இயேசுவை கூப்பிட வர மாட்டாரு. இயேசுவே நீ வருஷத்துல வர மாட்டாரு. அது உண்மையா இருக்கணும். அதுதான் முதலாவது உண்மையாய் கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. உண்மையாய் கூப்பிடுறதுக்கு தேவன் சமீபமாய் இருக்கிறார். நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது சங்கீதம், நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது சங்கீதம் படிக்கணும். பதினெட்டு படிக்கணும். நூத்தி நாற்பத்தி அஞ்சு
எல்லா ஜீவன்களின் கண்களும்
பதினெட்டு பதினெட்டு.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ சமீபமா இருக்கிறார். எப்படி கூப்பிடணுமா? உண்மையா கூப்பிடணும். முதலாவது உண்மையா கூப்பிடுற. ஏன்னா இதுல ஒரு மனுஷன் வச்சுட்டு என் கணவர் என்ன என்ன தூங்கி இருப்பாரா, என்ன சாப்பிட்டு இருப்பாரா, எங்க வந்து இருப்பாரா, இல்ல குச்சிட்டு எங்க படுத்துக்கிறாரா அப்படின்னு உண்மையா? அப்படி இல்லை. தேவன் உண்மையா சபைக்கு யார் கூப்பிடுறாங்களோ உனக்கு அறியாத எனக்காக பெரிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா. பெரிய காரியத்தை செய்யக்கூடிய தேவன் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு செய்தார், எனக்கு செய்தார். எனக்கு என்ன வயசு இருக்கும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க? நாற்பது வயசு இருக்கணும், எனக்கு ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது சொல்லுவாங்களா? தேவன் பெரிய காரியம் எனக்கு செய்திருக்கிறார். அறியாத எட்டாதோ எனக்கு பெரிய காரியம் செய்ய. எப்படின்னா தேவன் சுமந்து செல்லும் போது, வார்த்தையை சுமந்து சொல்லும் போது உண்மையாய் கூப்பிடுறார். நாங்க முதல் இந்த பாத்தீங்கன்னா விக்கிர ஆராதனை செய்யும் போது இது செலவு வாங்கி வச்சார், இது செலவு நூறு செலவு வாங்கி வச்சார், கோயிலை கட்டினார். பாருங்க, எல்லாம் செய்து முடிச்சு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். எல்லாமே வாழ்க்கை எல்லாமே போயிடுச்சு. நாங்க மாடு வச்சிருந்தோம், மாடு நாற்பது மாடு வச்சிருந்தோம். மாடு கறந்து பிசினஸ் பண்ணியிருந்தோம், நல்லா பிசினஸ் பண்ணோம். ஆனா கையில நிற்காது. ஆனா ஆடி மாசம் ஆச்சுன்னா என்னை யாரும் கொண்டு முடியாது. அப்படியாக புரட்டாசி மாசம் செய்யுமா உங்களுக்கு ஏழு வேளை சாப்பாடு செய்வாங்க தெரியுமா? அதெல்லாம் செய்ய தோணும் தான். ஆடி சப்பரம் போட்டு ஒன் ஹவர் ஆகுவார் புரட்டாசி மாசம். அப்படியெல்லாம் இருந்து தேவன் தனக்கு தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அதுதான் சொல்ற, உண்மையாக கூப்பிடணும். திருப்பி படிவாங்க பதினெட்டு.
தம்மை நோக்கி தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்
தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் உண்மையாய் என்ன சொல்றாரு பாரு, தன்னை நோக்கி கூப்பிடுறதுக்கு உண்மையாய் கூப்பிடுற மனுஷன்.
தம்மை நோக்கி
ஏனதான கூப்பிடுற அந்த நேரம் மாதிரி கூப்பிடக்கூடாது. நம்ம செய்தி தான் வைப்போம், அது எடுக்கும், அது சொன்னாது, நம்ம தான் சொல்லுவோம். நம்ம அது பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, என்ன செய்து வச்சுன்னு ஒன்றே தெரியாது. நம்ம செய்து வச்சா சொல்லுவோம், வடை பாயாசம், ஏழு வகை சாப்பாடு, என்னது தேங்காய் சாப்பாடு, புளி சாதம், எலுமிச்சை சாதம், கீரை சாப்பாடு எல்லாம் செஞ்சுருப்போம். அது சாப்பிடாது. நம்ம தான் என்ன செய்யணும்? அது தெரியாத கண்ணு மூடி அந்த கண்ணு தெரிஞ்சாதான் அது சாப்பிடுறதுக்கு இல்லையே. அது நம்ம தான் சொல்லுவோம். அப்படி இல்லை, அந்த தெய்வத்தை அப்படி கூப்பிடுங்க. நம்ம தெய்வம் எப்படிப்பட்டதுமா? உன்னதமான தெய்வம். அல்லேலூயா. அவர் பரலோகத்தின் ராஜா. அல்லேலூயா. நீயே நான் எங்க போனா பரதேசி இடத்துக்கு தான் போவோம். அந்த பரதேசி இடத்துக்கு நம்ம போனது எப்படி இருக்குமா? உண்மையா இருக்கணும். அல்லேலூயா. நீ உண்மையா கூப்பிடுற மனுஷனுக்கு தான் தேவன் சமீபமா இருக்கிறார். ஒண்ணே வந்துவாரு, உண்மையா கூப்பிடணும். கொஞ்சத்துல உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவான். எப்படி? கொஞ்சத்துல உண்மையா இருக்கும். அது போல தேவன் உண்மையா கூப்பிடும் போது ரெண்டாவது சத்தமிட்டு கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுங்க? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுங்க? சொல்லுங்க.
என்னை நோக்கி
அப்படி இல்ல, ஃபர்ஸ்ட் நானு உண்மையா.
நீ யார் யாரை கூப்பிட்டாலும்
இதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. கேள்வி இது, நீ எப்படி கூப்பிட வேண்டிய கேள்வி இது. முதலாவது உண்மையா கூப்பிடணும். ரெண்டாவது சத்தமிட்டு கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்? சத்தமிட்டு கூப்பிடணும். நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம்.
கர்த்தரை சத்தமிட்டு கெஞ்சுகிறேன்.
ஆ, எப்படி? கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடு. சத்தமிட்டு கூப்பிடணும். நான் கத்துறேன் பாரு, இயேசுவே இயேசுவே கூப்பிட்டாதான் உன் ஆயுசு நாட்கள் கம்மியாகும். நீ இருபத்தி நாலு வயசு இருந்துச்சுன்னா பதினெட்டு வயசுக்கு வந்துருவேன், நாற்பது வயசு இருந்துச்சுன்னா முப்பது வயசுக்கு வந்துருவேன். கத்தணும். இதுதான் இயேசுவே கூப்பிடு. வீட்டுல எப்படும் பக்கத்துல என்ன சொல்லுவாங்க, ஏமா சும்மா என்ன அழகா கத்துறீங்க, என்ன உங்களுக்கு வேற இல்லையா? நீங்க சொல்லாதீங்க, இயேசு கூப்பிடுவேன். நீங்க உன்னையே வந்து கூப்பிடுவாங்க சொல்லி வாங்க. அவன் பயந்துட்டா என்ன கூப்பிடுறாங்க, வந்து கூப்பிடுவாங்க. நம்ம சத்தம் விட்டு கூப்பிடுறோம், உன்னால வந்தா பாக்குறோம். நான் அப்படிதான் வீட்டுல நான் பாடுவேன். நாலு மணிக்கு எழுந்து பாட்டு போடுவேன், பாட்டு பாடுவேன். ஏன் நான் டவுன் பண்ணுவேன், இந்த நாள் ஃபுல்லா டவுன் பண்ணியிருப்பேன். ஏன் சொல்றேன்னா சத்தம் விட்டு கூப்பிடும். சத்தம் விட்டு கூப்பிட்டா அவருக்கு தெரியும் நீ எந்த சூழ்நிலை இருக்கிற, எந்த நிலையில இருக்கிற, எந்த துன்பத்தில் இருக்கிற, குடும்பத்து சமாதானம் இருந்து இருக்கா, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் ஆகல, அந்த சொ ஜெபம் பண்ணி சொ சத்தம் விட்டு கூப்பிடணும். கெஞ்சிடும் அவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு செய்யணும்ப்பா, எனக்கு யாரும் உதவி இல்லை, நான் இப்படியே பாரத்தோட இருக்கிறேன், நான் என்ன செய்வேன்? சத்தம் விட்டு கூப்பிடணும். வயல் காட்டுற வயல்ல பண்ணிருப்பாளா, அங்க இருப்பாரு ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்குன்னா மாமாய் கூப்பிட்டா அவன் காது கேட்காது. ஜோரமா மாமாய் சாப்பாடு எடுத்துட்டு வந்தா ஒரு அது மாதிரி தான் நம்ம தேவனை நோக்கி கூப்பிடும்போது தான் அவன் கெஞ்சிடும். கூப்பிட்டா போது கெஞ்சிடும், உன் சமீபமா இருப்பான். அல்லேலூயா. அது அது மாத்திரம் இல்ல, இரவு பகலும் மாறாம கூப்பிடணும். என்னது மூன்றாவது? இரவு பகலும் மாறாம கூப்பிடணும். சங்கீத லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பதினெட்டு ஏழு.
இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
ஆ ஆ ஆ நியாயம் செய்யாத இருப்பாரா? உண்மையாக கூப்பிடுற இரவு பகல் கூப்பிடாத முஸ்லீம் பாருங்க. கரெக்டாக நாலே கால் மணிக்கு, நாலு மணிக்கு, நாலே கால் மணிக்கு வந்து போய் சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி ஒன்பதரை மணிக்கு, அதே மாதிரி நைட்டு காலையில மூணு மணி, மூணே கால் மணிக்கு, திருப்பி நைட்டு அஞ்சே கால் மணிக்கு. ஏதோ இரவு பகல் பாராத முஸ்லீம் அந்த அவன் தெய்வத்தை என்ன செய்வான்? தொழுது கொண்டே இருப்பான். நம்ம என்ன செய்யலாம்? இரவு பகல் பாராமல் தேவனை ஜெபம் பண்ணியே இருக்கணும். உன் குறை இருந்துச்சுன்னா எனக்கு குறை நிறைவாகும். காண ஒரு கல்யாணத்துல ஒரு ஒதுக்கப்பட்ட பாத்திரம் இருந்தால் அவன் வேணும்ன்றார். உன் வீட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், உன் குடும்பத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், இல்லை உங்க பிள்ளைகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்க ஒதுக்கப்பட்ட, மனைவி கூட ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா தேவன் என்ன சொல்றாரு? அந்த பாத்திரத்தை எனக்கு ஓனன்றார். அந்த அந்த ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் தேவனை நோக்கி கூப்பிடு, அவர் அதிகாரம் விட்டால் ஒரு பெரிய காரியம் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பெரிய காரியம் செய்கிற தேவன் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது மாத்திரமல்ல, இரவு பகலும் பாராமல் முதலாவது உண்மையாக கூப்பிட கற்றுக்கொண்டார். ஏழு தான் கூப்பிடுறாங்க. அந்த தெய்வம் சொல்லி ஆண்டவர் ஆண்டவர் நம்ம பாட போறாரு. நம்ம என்ன பண்ண உண்மையா கொஞ்சத்தை உண்மை உண்மை பரிபூர்ணாசம் பெருமான்னு சொல்லிக்கிறாரு. அது உண்மைய உண்மையா கூப்பிடு தேவன். இரண்டாவது சத்தமிட்டு கூப்பிடு. மூன்றாவது இரவு பகலும் பாராமல் கூப்பிடு, மனம் சஞ்சலப்படாமல் கூப்பிடு. ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு போடுங்க. நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஏசாயா.
கூப்பிடவில்லை.
ஆ இஸ்ரவேலே, ஆ
இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனசஞ்சலித்தும் போனாய்.
மனம் சஞ்சலிச்சிருப்பாங்க. கூப்பிடணும்.
மனம் சரி.
மன சஞ்சலத்தோட நீ கூப்பிடக்கூடாது, வேதனையோட கூப்பிடக்கூடாது. தேவனை சந்தோஷமா கூப்பிட. கிறிஸ்துக்குள் எப்போதும் தேவன் என்ன சொல்றாரு? எப்போதும் கிறிஸ்துக்குள் இருந்தா சந்தோஷமா இருக்கணும்னு தான் சொல்கிறார். வேதனையே இருக்காதீங்க. என்னை நோக்கி கூப்பிடும் போது வேதனை இருக்காது. நான் சந்தோஷமான தெய்வம். நீ சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம். அவர் சொல்றாரு, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம். நீங்க வேதனையோட என்னை கூப்பிடு. அதுதான் சொல்ற, உண்மையா கூப்பிடு, சத்தமிட்டு கூப்பிடு, இரவு ஒரு பாராமல் கூப்பிடு, மனம் சஞ்சலப்படாமல் கூப்பிடு. இயேசுவே எப்போதும் நோக்கி கூப்பிடு. நீ எப்படிப்பட்ட வேதனை இருந்தாலும் சரி, உன் குடும்பத்துல பல பிரச்சனை இருந்தாலும் இயேசு நோக்கி கூப்பிடு. இயேசுவே நீ சொன்னீங்களா ஆண்டவரே, என்னை நோக்கி கூப்பிடு, அறியாத எட்டாவது பெரிய காரியம் செய்வேன் என்று சொன்னீங்களே, இப்ப செய்யுங்க ஆண்டவரே சொல்லும்போது கண்டிப்பா உங்களுக்கு செய்வார். உங்களுக்கு செய்யறது யாருக்கு செய்வார்? நமக்கு தான் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு தான் செய்வார். அது மாத்திரம் இல்ல, நெருக்கத்துல கூட கூப்பிடணும். ஆண்டவரே என்னை நெருக்குது ஆண்டவரே, என் வீட்டுக்கு நெருக்குறாங்க, என் குடும்பத்துல நெருக்குறாங்க, பண கஷ்டம் நெருக்குது, நான் கடன் வாங்கிட்டேன் அவங்க நெருக்குறாங்க, ஐயோ என்னை நெருக்கி கொண்டே இருக்கிறாங்க, வாழ்க்கை நெருக்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்ல நெருக்கத்துல கூப்பிடணும். ரெண்டு சாமுவேல், ரெண்டு சாமுவேல்.
கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
ஆ ஆ
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
ஆ
என் கூப்பிடுதல் அவர் செவியிலே ஏறிற்று.
எங்கிருந்து கூப்பிடணுமா? ஆலயத்திலிருந்து கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்? நெருக்கத்தில் இருந்தாலும் கூப்பிடணும். அதான் சொல்றாரு, உனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடு. எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, தேவனை நோக்கி கூப்பிடு. அப்புறம் அறியாத இருந்தாலும் பெரிய காரியம் செய்வார். நீ எங்க கூப்பிடுற? ஆலயத்துல வந்து கூப்பிடு. பாஸ்டர் வந்து நீ கூப்பிடும் போது, இயேசுவை கூப்பிடும்போது ஐயா நிறுத்துப்பான்னு சொல்ல மாட்டாரு. இன்னும் அதிகமா கூப்பிடுன்னு தான் சொல்லுவாரு. நாலு பேருக்கு தெரியும் இயேசு இருக்கிறது. அப்படிதான் கூப்பிடுவாரு. நெருக்கத்து வீட்டுல கொண்டு இயேசுவே நோயாளி வந்து கூப்பிட்டு இயேசு வர மாட்டார். காது கேட்காது. அவர் எவ்வளவு தூரத்துல இருக்கிறாரு, காது கேட்க மாட்டார். அதான் நல்லா சாப்பிடுவாங்க. இயேசுவே இயேசுவே அப்படி கூப்பிட்டா வருவார். இயேசுவே நீ இறங்கு ஆண்டவரே சொல்லும்போது நம்மை கூப்பிடுவார். அருகில் நிற்கக்கூடிய தேவனா இருக்கிறார். அதுதான் சொல்றாரு. ஏன்னா திருப்பி படிப்பாங்க. ஏழு.
நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
யா. ஆ. ஆ.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
ஆ. சத்தத்தை கேட்பார். எங்க கேட்பார்? ஆலயத்தில் வந்து நீ கூப்பிடும் போது சத்தத்தை கேட்பார். ஆ.
என் கூப்பிடுதல் அவர் செவியிலே ஏறிற்று.
ஆ, செவிக்கு எட்டும். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நீ ஆலயத்தில் வந்து சத்தம் விட்டு கூப்பிடும் போதுதான் எப்படி வரும்? அவர் செவி சாய்ப்பாரு. மனுஷன் செவி சாய்ப்பாரா? கூப்பிடும்போது வேற வேற இல்லை, அவன் எனக்கு துட்டு கேட்க போறான் போல. கூப்பிட்டு பாரு, பக்கத்து வீட்டுல யாருன்னா கொஞ்சம் கஷ்டத்துல இருந்து கூப்பிட்டு பாரு. அவன் ஏதோ துட்டு கேட்க தான் கூப்பிடுறான், கண்டாக போறான் அப்படி இல்லை. இயேசு நம்ம இயேசு அப்படி இல்லை. நீ கூப்பிட கூப்பிட அவனுக்கு ஆசீர்வாதம் வரும். அல்லேலூயா. பாரு, நான் வந்து ஆசீர்வாதமா இருக்கிறேன்னா இதுல ரெண்டாவது மூணாம் வாரம் நம்ம கூடத்தில பேசுவேன். ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் பாட்டு பாடுவேன். அவன் பாடு ஆடாத ரெண்டு ஹவர் கொடுப்பாங்க. ரெண்டு ஹவர் விடாத பாடுவேன். பாட்டு என்ன சொல்லுவாங்க? ஐயா இன்னும் பாட்டான்னு கேட்பேன். அவங்க என்ன சொல்றாரு? ஐயா ஏயா ரெண்டு ஹவர் அடிச்சுட்டா சரி எப்படி அவங்க அரை ஹவர் முடிச்சிருவேன் சொல்லுவாங்க. அரை ஹவர் முடிச்சு வந்து மூணு ஹவர் சரியா போகுது. மூணு ஹவர் பத்தாது, மூணு ஹவர் நாலு ஹவர் கூட பாடுவேன். என் தேவன் என்ன கொடுக்குற ஆயுசு எனக்கு கொடுத்துருக்கிற தொண்டையெல்லாம் பாடுறேன். அல்லேலூயா. நான் சத்தம் விட்டு கூடும்போது எனக்கு ஆசீர்வாதம் வருது. அல்லேலூயா. அது மாதிரி உங்க வீட்டுல நீங்க சத்தம் விட்டு கூப்பிடுங்க, ஆலயத்தை சத்தம் விட்டு கூப்பிடுங்க, அறியாத நின்றாலும் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா. அல்லேலூயா. அடுத்து கூப்பிட்டா என்ன பலன்? கிராமத்தில் கேட்பாங்க, இயேசு கோயில் கோயில் வந்து என்ன கொடுப்பாங்க கேட்கறாங்க இல்லையா? உங்களுக்கு எத்தனை நாலு பேர் இயேசு நான் ஊருக்கு போவேன் பாண்டிச்சேரி போகும்போது ஐயா என் மாமா என் மாமா தான் கொடுப்பாங்க. ஜனங்க போனீங்கன்னா போக மாட்டேன். எப்படா பத்து வருஷத்துக்கு போக இன்னும் போக முடியல. அங்க தெரு மணிலேருந்து போகும்போது என்னம்மா என்னம்மா எப்படி வந்த அப்படிதான் சொல்லுவாங்க. எப்பதான் வந்த? ஆ எப்படி? ஆமா இயேசு கோயில் போய் பணம் வந்தாங்க கேட்பாங்க. அது போல எங்க இருக்கிற கிராமத்துல கேட்கறா வயசானவங்க கூப்பிடுறேன், இயேசு கோயில் என்ன கொடுப்பாங்க? இயேசு என்ன கொடுப்பாரு? இயேசு என்ன கொடுப்பாரு? போகும்போது தூங்கும்போது கண்டிப்பா பணத்தை வைப்பாரு. அப்படி இல்லை, ஒரு சுகத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சுகத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். எப்படி கொடுப்பாரா? நீ இயேசு கூப்பிட்டால் வரும் பலன் என்ன தெரியுமா? அதான் பதில் கேள்வி. இயேசு கூப்பிட்டால் வரும் பலன் என்ன?
பதில் கிடைக்கும். அல்லேலூயா. உனக்கு பதில் கிடைக்கும். எப்படின்னா, உன் வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கலாம், திருமண காரியம் இல்லாத, ஆ, அவனோடு இருந்து அவனை தப்பி விட்டு அவனை கனப்படுத்தலாம்.
நானோ அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
அவர் எந்த ஆபத்து காலத்துல எப்படி இருந்தாலும் சரி, எந்த ஆபத்து நிலைமையில இருந்தாலும் சரி, அவர் கூப்பிடும்போது உங்களை தப்பி விக்கிற தெய்வமா இருக்கார். எப்படி கூப்பிடணுமா? முதலாவது உண்மையாக கூப்பிடணும், சத்தமிட்டு கூப்பிடணும், இரவு பகல் பாராமல் கூப்பிடணும், மன சஞ்சலப்படாமல் கூப்பிடணும், நெருக்குதல் கூட கூப்பிடணும். அப்போதான் நான் கூப்பிடும் போது உனக்கு பலன் கொடுப்பார். அல்லேலூயா. அறியாத எட்டாவது பெரிய காரியத்தை வாழ்க்கையில செய்யணும். அவர் கூப்பிட்டு கொண்டே இருக்கணும். வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, இயேசு இப்படி போனீங்கன்னா அவ்வளவுதான், முன்னேறவே முடியாது, முன்னேற முடியாது. என் வாழ்க்கையில ப- பசங்க ஒன்று பிஎஸ்சி படிச்சு நர்ஸாகி நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஒன்று வந்து கம்ப்யூட்டர் வேலை செய்யுது, ஒன்று வந்து ரயில்வேல வேலை செய்யுது. பாருங்க, மூணு நானும் இல்லை, என்னால் கூப்பிட முடியாது. யாரு? இயேசு. அல்லேலூயா. அவரை கூப்பிட்டு நான் சொல்லுவேன், கூப்பிட்டு வரேன், அங்க எதை போய் கூப்பிட்டு சொல்லிட்டு வர வார்த்தைய தேவன் எப்படி வச்சுக்கிறார்? அவனை தூக்கி டாப்ல வச்சுக்கிறார். அல்லேலூயா. அவர் உண்மையா கூப்பிடும் போதுதான் நோக்கி கூப்பிடணும். ஐயோ நான் எப்படி கூப்பிடுவேன், என் வாழ்க்கை எப்படி நிம்மதி இல்லாத வாழ்க்கை வந்து அப்படின்னு நினைக்காத. இயேசு நோக்கி கூப்பிடு. அறியாத எட்டாவது பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்வார். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.